அப்படி இருக்கிற சூழல்ல குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு நீதி கிடைக்காவிட்டாலும் ஒரு நிவாரணங்கள் அடிப்படையில vijayalakshmiக்கு நிதி கிடைப்பது ஒரு வகையில் சரிதானே? அவங்களுடைய பாதிக்கப்பட்டவருக்கு ஏதாவது ஒரு நிவாரணம் கிடைப்பது ஒரு வகையில சரிதானே? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
நிதி கிடைப்பது என்பது வந்து வேறு. நாங்கெல்லாம் என்ன சொல்றோம்னா, சீமானை புடிச்சு உள்ள போடு, முதல்ல உள்ள போடு, வெளியே பேச விடாம பண்ணு. கருத்தியல் சுதந்திரம் எல்லாருக்கும் இருக்குது. அதுக்காக யாரையும் எந்த ஒரு சமூகத்தையும் கொச்சைப்படுத்துவதற்கு, இழிவுபடுத்துவதற்கு எந்த கருத்தியல் சுதந்திரமும் இல்லை.
இப்ப இந்த உச்சநீதிமன்றத்தில் நடந்த விவாதம் கூட கிட்டத்தட்ட அப்படித்தான் இருக்குது. நான் செட்டில்மெண்ட் நடந்துகிட்டு இருக்குன்னு யார் சீமான வழக்கறிஞரே சொல்றாரு, ஒப்புக்கிருக்காரு. அன்னைக்கு இரவே பாத்தீங்கன்னா செட்டில்மெண்ட் செய்யப்பட்டதாக தகவலும் வெளிவருகிறது. சீமானும் அதை உறுதிப்படுத்துற மாதிரியா அது தீர்ப்பல்ல, தீர்க்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்றாரு இல்லையா?
பொது வெளியில இல்லை, இது புரியலையே. என்னை பின்பற்றவங்க தான் பேச சொன்னாங்க. இதை முன்னாடியே நீ பேசியிருக்கணும்ன்றாங்க. சொல்லுங்கப்பா, என் தங்கச்சிகள்கிட்ட பேட்டி எடுங்க சொல்லுவாங்க. இது எப்பவோ நீ பேசி முடிச்சிருக்கணும்ட்டு.
செட்டில்மெண்ட் ஆகிக்கிட்டு இருக்குது. எல்லா செட்டில்மெண்ட், எல்லா செட்டில்மெண்ட். 10 கோடி கொடுத்தா கூட, நீ 10 கோடி கொடுத்தீங்கன்னா உன்னுடைய இழிவான வார்த்தைகள், இழிவான கருத்தியெல்லாம் செட்டில் ஆயிடுச்சா? இல்ல இல்ல. எங்களை நோக்கி வந்த அம்புகள் வந்து செட்டில் ஆயிடுச்சா? இல்ல இல்ல. vijayalakshmiயை மட்டும் நோக்கி வந்த அம்பாக நாங்க அதை பண்ணாங்களா? இல்ல அவங்க ஓகே பண்ணிட்டாங்களா? இல்ல நான் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்றாங்களா? அதெல்லாம் செகண்டரி. இப்ப நாங்க vijayalakshmiக்காக மட்டும் நிக்கல. இதுல vijayalakshmi போன்ற பெண்களை, என்னை உட்பட தான் சொல்றேன் நான். சீமானுக்கு ஆதரவாக இருப்பது போல ஒரு இது வந்திருக்கு. அதனால seeman தம்பிகள் கொண்டாடின பின்னாடியும் கூட அந்த வாய்க்கொழுப்பு குறையல. சீமானுக்கு வந்து வாய்க்கொழுப்பு கொடுப்பாங்க. அவங்க வந்து ஒரு பாலியல் தொழிலாளி. அது மட்டும் இல்ல, கூடுதலா வந்து என்ன சொல்றாப்புல அப்படின்னா,
அதை கடைசி வரைக்கும் கடைபிடிச்சு ஒரு வார்த்தை சொன்னது உங்களுக்கு சகிக்க முடியலன்னா அப்ப நீ செய்யற வேலைக்கு பேர் என்ன?
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற பெண்ணிய ஆளுமை, அரசியல் ஆளுமை, தமிழ்நாடு பெண்கள் இயக்கத்தின் தோழர் திரு Arokyamery அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம். வணக்கம்.
இப்ப நேற்றிலிருந்து பார்த்திருப்பீங்க, உச்சநீதிமன்றத்துல வழக்கு வந்து சீமானுக்கு சாதகமாக போய்விட்டதாக நாம் தமிழ் தம்பிகள் ஒரு பக்கம் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் சமூக செயல்பாட்டாளர், முற்போக்காளர்கள் சீமானை கடுமையாக இன்னும் விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். நேற்று கூட பாத்தீங்கன்னா பிரஸ் மீட்ல seeman மறுபடியும் வழக்கமான ஒரு கிட்டத்தட்ட ஏமாத்துவது மாதிரி ஏமாத்தி வந்து விட்டு மறுபடியும் மறுபடியும் ஒரு பிளாக்மெயில் பண்ணா அதுக்கு பேர் என்ன, பாலியல் தொழிலானதான மறுபடியும் பேசியிருக்காரு. இதற்கிடையே திரு vijayalakshmi அவர்களும் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதுல அவங்களுடைய சில மாற்றங்கள் தெரிகிறது. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அனைவருக்கும் வணக்கம். அதாவது என்ன அப்படின்னா, பொதுவாவே ஒரு பெண்ணுடைய பிரச்சனையை எடுத்து நம்ம கொண்டு போகும் பொழுது அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதை நோக்கி பெண்கள் இயக்கங்கள், பொதுநலவாதிகள், முற்போக்கு சக்திகள், இல்ல அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி போகும் பொழுது ஒரு என்ன வந்து சொல்லி அவங்கள வந்து வெளியேற்ற முடியுமோ, அந்த பிரச்சனையில இருந்து விட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி தப்பிச்சு போவதற்காக சூழ்நிலையை ஏற்பாடு செய்ய முடியுமோ, எல்லாரும் சேர்ந்து பண்றது இதெல்லாம். அது மாதிரி வந்து இன்னைக்கு வந்து vijayalakshmi அகப்பட்டிருக்காங்க. இது வந்து vijayalakshmi இப்ப பின்வாங்கி இருக்காங்க, இல்ல பின்வாங்கி இருக்கிற மாதிரியான ஒரு வீடியோ போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்வது இது புதிதல்ல, இதுக்கு முன்னாடியே நடந்திருக்கு. மாமா மாமான்னு சொல்லிட்டு இருந்த vijayalakshmi தான் seeman செருப்படி விழும் அப்படின்னு சொன்னது. சரியா? மாமா மாமானே இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டுட்டு இருந்தாங்க. நான் உனக்கு என்ன செஞ்சேன் மாமா, இப்படிலாம் பண்ணனே மாமா, என் குடும்பத்தை காப்பாத்தினே மாமா, எங்க அம்மா கேக்கு ஊட்டுனாங்களே மாமா, பிறந்த நாள் வீட்டுல கொண்டாடினமே மாமா, உன்னை நம்பிதானே மாமா இருந்தேன், கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு போட்ட அந்த திருமணத்துக்கு ஆன பின்னாடி கூட போட்ட வீடியோ போட்டதுதான் vijayalakshmi. சரியா? இன்னைக்கு அதுக்கப்புறம் தான் வந்து மேல் முறையீடு அது பேச வந்து எனக்கு பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டப்ப ஒரு நடந்திருக்கும் அப்படிங்கிற பட்சத்துல விசாரணைக்குள்ள போகும் பொழுது இதெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்துல ரெண்டு பேருமே இல்லை அப்படின்னு சொன்னா கூட ஒரு சமூகத்தினுடைய ஒரு விஷயத்துல, சமூகத்தினுடைய நல்ல விஷயத்துக்காக, சமூகத்திற்கான விஷயத்துக்காக எதுக்காக நம்ம நிக்கிறோமோ அந்த விஷயத்துல இருந்து அரசோ அரசு சார்ந்த காவல்துறையோ நீதிமன்றமோ அதை விட்டு விலகி போயிட முடியாது. இன்னைக்கு இது விஜயலட்சுமிங்கிறது ஒரு பேரு, இன்னைக்கு சீமானுக்கு விஜயலட்சுமிக்குமான இது ஒரு பிரச்சனை. ஆனால் இது பொது வெளியில இது பொதுமையாக்கப்படும்னா எத்தனை பெண்கள் பாதிக்கப்படுவது, எத்தனை சீமான்கள் மாதிரி ஆட்கள் வருவாங்க. இது வந்து ஒரு ஆணாதிக்க சமூகம். இந்த ஆணாதிக்க சமூகத்துல இப்படி நடந்துவிடக் கூடாது என்பதற்காக கோர்ட்டோ காவல்துறையோ அது மேல ஒரு நடவடிக்கை எடுக்கிறது. இதுதான் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, vijayalakshmi இன்னைக்கு பின்வாங்கிட்டா கூட இந்த விஷயத்துல இப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறத வெளியே கொண்டு வரணும். இவர் குற்றவாளி அப்படிங்கிறத வெளியே கொண்டு வரணும். அதை கோர்ட்டு செய்யணும். இப்ப உச்ச நீதிமன்றத்துல அவங்க வந்து பண்ணியிருக்காங்கன்னா சீமானுக்கு ஆதரவாக இருப்பது போல ஒரு இது வந்திருக்கு, அதனால seeman தம்பிகள் கொண்டாடின பின்னாடியும் கூட அந்த வாய்க்கொழுப்பு குறையல. சீமானுக்கு வந்து வாய்க்கொழுப்பு கொடுப்பாங்க. அவங்க வந்து ஒரு பாலியல் தொழிலாளி. அது மட்டும் இல்ல, கூடுதலா வந்து என்ன சொல்றாப்புல அப்படின்னா, உங்க பெரியார் சொன்னதானே நான் செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்றாப்புல.
ஆமா ஆமா.
அதுக்கு வந்து எதிர்வினை வருது. பெரியார் வந்து அப்ப பெரியார் வந்து சொன்னதுதான் செஞ்சிருக்கேன் அப்படின்னா, vijayalakshmi உனக்கு அக்காவா தங்கையா என்ன எது அப்படின்னு கேட்கிற, தாயா அப்படின்னு கேட்கறதுக்கான ஒரு இது வருது. அதனுடைய விவாதங்கள் அப்படிதான் விரியும். அப்புறம் இது மாதிரி வந்து வாய்க்கோள் படுத்து திரும்பவும் பேசுறது இருக்குது இல்லையா? இது மாதிரி ஆட்கள் vijayalakshmi வந்து பின்வாங்கினாங்களா, இல்ல அவங்க ஓகே பண்ணிட்டாங்களா, இல்ல நான் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்றாங்களா, அதெல்லாம் செகண்டரி. இப்ப நாங்க vijayalakshmiக்காக மட்டும் நிக்கல.
ம், ம், ம்.
இதுல vijayalakshmi போன்ற பெண்களை, என்னை உட்பட தான் சொல்றேன் நான், இது போன்ற பெண்களை ரொம்ப இழிவாகவும் கீழ்த்தரமாகவும் அசிங்கமாகவும் பேசுறதுனாலதான் அதை வந்து நாங்க விஷசந்துன்னு சொல்றோம்.
ம், ம். ம், ம்.
ஏன் விஷசந்துன்னு சொல்றேன்னா, அந்த விஷசந்துகளாக இருப்பது அழிக்கப்பட வேண்டும்.
ம், ம். ஓ!
அப்படின்னா நாங்க ஆளை அழிக்கிறதுன்னு சொல்லுங்க, அந்த கருத்தியல் வந்து அழிக்கப்படணும். அது சீமான்ட்ட இருந்து வர்ற அந்த கருத்தியல் வந்து அழிக்கப்பட வேண்டிய ஒரு கருத்து.
ம், ம்.
அந்த கருத்தை அழிப்பதற்கான பெண்கள் இயக்கங்கள் இருக்கணும். இது vijayalakshmi பின்வாங்கினா எல்லாம் முன்வாங்கினா நமக்கு என்ன, அதை பத்தி பிரச்சனையே இல்லை. அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள உள்ள ஒரு பர்சனல் விஷயம்.
ம், ம்.
பொது வெளியாக்கப்படும் பொழுது அந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும்.
ஓகே.
இன்னொரு பக்கத்துல பெண் சம்பந்தமாக கொண்டு இருக்கிற கருத்தியல் இருக்கு இல்லையா, அந்த கருத்தியலை seeman போன்ற ஆட்கிட்ட இருந்து வெட்டி எறிவதற்காக பெண்கள் இயக்கங்கள் வந்து தயாராக இருக்கணும் அப்படிங்கிறதா நான் ஏற்கனவே சொன்ன வீடியோலையும் கொடுத்த வேண்டுகோள், இப்பவும் கொடுக்கறது அதுதான்.
ம். இல்ல, இப்ப உச்சநீதிமன்றத்திலையும் இன்னொரு விஷயம் இருக்குது. என்னன்னா, அதாவது பல கடந்த கால கட்ட பஞ்சாயத்துல பாத்தீங்கன்னாக்க யார் ரேபிஸ்டா இருந்தாரோ அவருக்கே கட்டி வைப்பது, இப்பெல்லாம் வந்து தமிழ் சினிமாக்களே வந்துச்சு. நீங்க கூட ஒரு நகைச்சுவையான காட்சி தான். ஆனா 2000 நான் முதல்ல அட்வான்ஸ் பண்ணிட்டேன், அதனால எனக்கு அந்த உரிமை இருக்குன்ற மாதிரியான பேசும் துணைய நகைச்சுவை காட்சியா இருந்தா கூட, இப்ப இந்த உச்சநீதிமன்றத்தில் நடந்த விவாதம் கூட கிட்டத்தட்ட அப்படித்தான் இருக்குது. நான் செட்டில்மெண்ட் நடந்துகிட்டு இருக்குன்னு யார் சீமானோட வழக்கறிஞரே சொல்றாரு, ஒப்புக்கிருக்காரு. அன்னைக்கு இரவே பாத்தீங்கன்னா செட்டில்மெண்ட் செய்யப்பட்டதாக தகவலும் வெளிவருகிறது. சீமானும் அதை உறுதிப்படுத்துற மாதிரியா அது தீர்ப்பல்ல, தீர்க்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்றாரு இல்லையா? இந்த பார்வைய ஒரு அரசியல் தலைவரே முன்னெடுத்து செல்லும் பொழுது அது மற்றவர்களுக்கு ஒரு மோசமான முன் உதாரணம் ஆகிவிடாத ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அததான் நான் சொல்ல வரேன். இது மாதிரி முன்னுதாரணங்களாக இருக்கக்கூடிய seeman போன்றவர்கள் வந்துவிடக்கூடாது, வளர்ந்து விடக்கூடாது.
ம்.
இது வந்து இப்படி ஆயிருச்சுன்னா என்ன ஆகணும்னா, ஓகே யார் வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் பேசலாம். பெண்களை வந்து எந்த பெண்ணையும் பேசிக்கலாம், தன்னுடைய மனைவியவோ தன்னுடன் சார்ந்த உறவுகளையோ கிடையாது.
ம்.
பொது வெளியில யார வேணாலும் எந்த ஆம்பளையா இருக்கிறவனு பேசலாம். அதுக்கு வந்து கட்சி தலைவரே இப்படி பேசுறாரு இல்ல, அப்ப எந்த ஒரு ஆணும் பேசலாம், அவங்க கூட இருக்கிற தொம்பிகளே பேசலாம்.
ம். ம். ம்.
பேசலாம், அது குற்றம் இல்லை.
ம்.
ஏன்னா ஏற்கனவே இருக்கிற தீர்ப்பு இருக்குது, இது மாதிரி நடந்திருக்கு, விவரங்கள்லாம் நடந்து கடைசியா என்ன தீர்ப்பு வந்துச்சு அப்படிங்கிறத கொண்டு போவாங்க.
ம்.
அப்ப பெண்களை இழிவுபடுத்துவதற்கான, பெண்களை கொச்சைப்படுத்துவதற்காக, பெண்களை பொதுவெளியில் விடாமல் தடுப்பதற்கான இன்னொரு வழியாகத்தான் அவர்களுடைய கருத்தியல் சிந்தனைகள் இருக்குது.
ம்.
அவங்க கூட வார்த்தையெல்லாம் அவங்க மண்டைக்குள்ள இருந்துதானே வருது.
ம்.
அப்ப அந்த சிந்தனையைத்தானே அவங்க ஏற்றிருக்காங்க.
ம்.
அதனால சொல்றேன், அது மாதிரியான முன் உதாரணமாக நடந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் பெண்கள் இயக்கங்கள், பெண்ணிய சிந்தனவாதிகள், முற்போக்கு சக்திகள் இதற்கு எதிராக குரல் கொடுக்கணும். இது மாதிரியான சீமான்களை இனிமேல் வளரவிடக்கூடாது. இவங்க வந்து ஒரு கட்சி தலைவரை இருப்பதற்கு தகுதியற்ற ஆளு அப்படின்னு நாங்க விமர்சனம் வைக்கிறோம். அந்த விமர்சனமே என்னன்னா, நான் இப்ப vijayalakshmi மேல வச்சதுக்கு மட்டுமே நாங்க சொல்லலை. இதுல vijayalakshmi தான், அதான் நான் சொன்னேன், தனி ஒரு ஆளு அவங்க வந்து சொல்றாங்க பொதுவெளிக்கு வர்றதுனால அது பொதுவாக பேசப்படுது. பொதுவெளிக்கு வரல, அவங்க ரெண்டு பேருக்குள்ள விஷயமாகவே இருந்துருந்துச்சுன்னா அது அவங்க ரெண்டு பேருமே பேசி தீர்த்திருக்கக்கூடிய விஷயம். Vijayalakshmiக்காக யாராவது ஒருத்தர், Seemanுக்காக யாராவது ஒருத்தர் நின்று பேசியிருப்பாங்க. ஆனால் இது பொது வெளியில பெண்களை வந்து அசிங்கப்படுத்தக்கூடிய, பெண்களை கேவலமாக இழிவுபடுத்தக்கூடிய கொச்சை வார்த்தைகளால் பேசுவது இருக்குது இல்லையா? 4 தடவை எல்லாரும் போனா நானும் போய் படுத்தேன் அப்படின்னு சொல்றது இருக்குல்ல. 4 பேர் போனதுல நானும் ஒரு ஆளா போனேயா அப்படின்னு வந்து சொல்றது. ஒரு குரல் கேட்டதுனால நான் 50,000 ரூபாய் கொடுத்தேன்யா அப்படின்னு சொல்றது. இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளைங்க அதை கேட்டா கூட சிரிச்சிருவாங்க. அறிவியல் அந்த கருத்தியல் சிந்தனை இல்லாதவர்கள் கூட சிரிக்கக்கூடிய ஒரு கருத்து அது, அந்த சொன்ன வார்த்தைகள்லாம் வந்து. அப்ப அது எப்படி இருக்கும்? அது வந்து நீதிமன்றங்கள் வந்து அதை கணக்குல எடுத்துக்கிறோம். இன்னைக்கு இருக்கிற நீதிமன்றங்களுடைய விஷயங்களும் பெண் சம்பந்தமான பார்வைகளோடு எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு தான் இப்படிப்பட்ட தீர்ப்புகளும் வருது. இப்படிப்பட்ட செட்டில்மெண்ட் ஆகிக்கிட்டு இருக்குது. எல்லா செட்டில்மெண்ட், என்ன செட்டில்மெண்ட்? 10 கோடி கொடுத்தா கூட, நீ 10 கோடி கொடுத்தீங்கன்னா உன்னுடைய இழிவான வார்த்தைகள், இழிவான கருத்தியெல்லாம் செட்டில் ஆயிடுச்சா? இல்ல இல்ல. எங்களை நோக்கி வந்த அம்புகள் வந்து செட்டில் ஆயிடுச்சா? இல்ல இல்ல. Vijayalakshmiயை மட்டும் நோக்கி வந்த அம்பாக நாங்க அதை பார்க்கல. இது போன்ற பெண்கள் இருக்காங்க, நிறைய பேர் ஏமாற்றப்படுறாங்க. 4 தடவை 5 தடவை கருக்கலைப்பு செஞ்சுட்டு கல்யாணம் பண்ணாம ஓடி போனவங்க இருக்காங்க. இம்சை பண்ற கல்யாணம் பண்ணுன்னு சொன்னதுனால பெண்களை வந்து துண்டு துண்டா வெட்டுறவங்க இருக்காங்க. இன்னைக்கு பாத்துட்டே இருக்கிறோம், நம்ம பத்திரிகைகள்ல பாத்துக்கிட்டே இருக்கிறோம். குக்கர்ல வச்சு அவிச்சு இதுவே இல்லாம பண்ணிடணும்னு சொல்லிட்டு போறவங்க இருக்காங்க. அப்ப இது மாதிரியான கருத்தியல் சிந்தனை கொண்ட கட்சி தலைவர்களாக இவர்கள் இருக்கும்போது, நாங்க சமூகத்துல இப்படி ஒரு ஆட்களை இருக்கக்கூடாது, இப்படி இருக்காங்களே அப்படின்னு வேதனைகளோடும் வருத்தத்தோடு இருக்கிற இந்த நேரத்துல ஒரு கட்சியை வழிநடத்தக்கூடிய கட்சி தலைவராக இருக்கின்றவர்கள் இப்படிப்பட்ட விஷயங்கள்ல வந்து சொல்றது இருக்கு இல்லையா, அது மேலும் பெண்களை பிற்போக்குத்தனத்துக்கு கொண்டு போறதா. நீ எதுக்கு வெளியே வர்ற, நீ எதுக்கு படிக்க போற, நீ எதுக்கு வெளியே போய் வேலை பார்க்க போற, உனக்கு அதிகாரம் இருக்குன்னு ஏன் சொல்ற, உனக்கு உரிமை இருக்குன்னு ஏன் சொல்ற, உன் உடல்ல உனக்கு சம்பந்தம் இருக்குன்னு ஏன் சொல்ற, எனக்கு தான் உரிமை இருக்குன்னு நீ எப்படி சொல்லலாம் அப்படிங்கிற பிற்போக்குவாதிகளுடைய கருத்தியலை கொண்டிருக்கின்ற seeman வேற யாரும் கூட பேசுறதுக்கு கூட கூச்சப்படுறாங்க. கருத்து இருக்குதா, இருக்கும் அப்படின்னுதான் அசம்ஷன்ல சொல்றவங்களா இருக்காங்க மத்தவங்க. ஆனா seeman போன்ற விஷசந்துகள் என்ன சொல்லுதுன்னா நேரடியாவே சொல்லுது, தன்னுடைய செயலை நியாயப்படுத்துவதற்காக நேரடியா சொல்றாங்க, அதை இப்படிதான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப அது போன்ற கருத்தியல் சிந்தனை கொண்டவர்களை களை எடுப்பதற்கான இயக்கங்கள் இருக்கணும்.
கருத்தியல் சிந்தனை கொண்டவர்களை வந்து களை எடுப்பதற்கான இயக்கங்கள், முற்போக்கு சக்திகள் இருக்கணும். கண்டிப்பா இதை வந்து செய்யணும். நாங்க பெண்கள் இயக்கங்கள் யாரும் சும்மா விட போறது இல்ல, கிடையாது. சீமானுக்கு vijayalakshmiக்கு செட்டில் ஆனா எங்களுக்கு அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
ஓ.
நாளைக்கு vijayalakshmi இதே பிரச்சனையை கொண்டு திரும்ப வந்துச்சுனாலும், ஏன்னா இன்னைக்கு ஒரு பெண் முடிவெடுப்பு எடுக்கக்கூடிய நிலையில இல்ல, அந்த பொண்ணு இல்ல, vijayalakshmiயும் கிடையாது.
ம். ம்.
போய் 4 பேரு நெருக்கிட்டாங்கன்னா சரி ஓகே அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ம்.
அதுதான் ஒரு பெண்ணுடைய நிலைமையா இருக்குது. எல்லாரும் நின்னோம் அப்படின்னு சொன்னா கூட அவங்க என்ன ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, எனக்கு எதிராக போய் எனக்கு சாதகமாக போய் உச்ச நீதிமன்றத்துல வழக்கறிஞர்கள் வாதாடி இருக்கணும்ல, இந்த பொண்ணு என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னு வந்து சொல்லி நிக்கணும்ல, அது நிக்கல அப்படின்னு வந்து சொன்னாங்க.
ஓ! ஓ! ம். ம். ம்.
அப்படி அவங்க வந்து யாராவது ஒருத்தர் அப்படி அணுகி அவங்க கூட வந்து நின்றுருந்தாங்கன்னா, இப்ப எல்லா இயக்கங்களும் நாங்க பொதுவாதான் பேசிட்டு இருக்கோம்.
ம்.
vijayalakshmi இப்ப பேசுறது தவறு, vijayalakshmiக்காக நாங்க குரல் கொடுக்கிறோம்.
ம். ம்.
vijayalakshmi கூட நின்று யாரும் அவங்க என்ன போறாங்க, என்ன மூளை இருக்குது, என்ன செஞ்சிட்டு இருக்காங்க, எப்படி போறாங்க, எங்க கையில வச்சுக்கிறது எப்படி அப்படின்லாம் நாங்க யாரும் எடுக்கல. ஏன்னா ஒரு பொது வெளியில வந்த பிரச்சனை இது.
ம்.
அந்த பொதுவெளி பிரச்சனையை நாங்க கையாளுறோம்.
ம். புரியுது, புரியுது.
இது எங்கள் மேல் வந்த கருத்தாக நாங்க பார்க்கிறோம். எங்களை நோக்கி திருப்பப்படுற அம்புகளாக நாங்க பார்க்கிறோம். இன்னைக்கு எங்க இயக்கங்களை, எங்களை போன்ற இயக்கவாதிகளை, பெண்ணியவாதிகளை நோக்கி பாயாதுன்னு என்ன அர்த்தம் இருக்குது? இவங்க எல்லாம் இப்படிதான்.
ம்.
இவங்க வந்து பத்திரிகைக்காரங்களே பேசுறவங்க தானே.
ம்.
அவங்க எல்லாம் பத்திரிகையில வேலை செய்யறதுனால அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், நடிக்கணும்னாலே அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படிங்கிற பெண் மீதான ஒரு பார்வை இருக்குது, பெண் உடல் மீதான பார்வை இருக்குது.
ம். ம்.
அது வந்து ஒரு காமத்துக்கான ஒரு பசி தீர்க்கக்கூடிய ஒரு பண்டமாக, ஒரு பொருளாக பார்க்கக்கூடிய சிந்தனைகள் மேலோங்கி இருக்குது. அதுக்குள்ள இருக்கிறதுல இப்படி ஓப்பனா டாக் கொடுக்கறது இருக்கு இல்லையா, ஓப்பனா வீடியோல பேசுறது, ஓப்பனா செய்தியாளர் சந்திப்புல பேசுறது, அதை நக்கல் பண்ணி சிரிச்சுக்கிறது, இது மாதிரியாக ஆட்களை இன்னும் இன்றைக்கு கூட பெண், அது நிறைய சட்டங்கள் இருக்குது.
ம். ம். ம்.
பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் புரிபவர்கள் மீது செலுத்துவதற்கான நிறைய சட்டங்கள் இருக்குது. எந்த சட்டத்திலையும் இன்றைய தமிழ்நாடு அரசோ, இன்றைய நாங்க வந்து எல்லாத்தையும் பெண்களுடைய பாதுகாவலராக இருக்கின்றோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய அரசோ இதுவரை எதுவுமே பண்ணல.
ம்.
seeman, நாங்கெல்லாம் என்ன சொல்றோம்னா, சீமானை புடிச்சு உள்ள போடு, முதல்ல உள்ள போடு, வெளியே பேச விடாம பண்ணு.
ம். ம்.
கருத்தியல் சுதந்திரம் எல்லாருக்கும் இருக்குது. அதுக்காக யாரையும் எந்த ஒரு சமூகத்தையும் கொச்சைப்படுத்துவதற்கு, இழிவுபடுத்துவதற்கு எந்த கருத்தியல் சுதந்திரமும் இல்லை. சொல்லலாம், விவாதத்துக்கு பண்ணலாம், விவாதம் பண்றது வேற.
ம்.
ஆனா இப்படி ஒரு பெண்ணை பழி போடுவது, பெண்களையே பழி போடுவது, பெண் சமூகத்தின் மீது பழி போடுவது அப்படிங்கிறது இருக்குது இல்ல. அந்த ஆளுக்கு தைரியம் கொடுத்தது யாரு?
ம்.
இங்க இருக்கிற சட்டமும் காவல்துறையும் அவர்கள் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டார்கள் என்கின்ற திண்ணக்கமான ஒரு நம்பிக்கை இருக்குது அந்த seemanுக்கு.
ம், ம்.
அதனாலதான் பண்றாங்க. அப்ப பெண்கள் இயக்கங்கள் எல்லாம் சேர்ந்து நீங்க வந்து பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு நாடு முழுவதும் ஒரு போராட்டங்களை கட்டமைச்சாதான் பண்ணுவாங்களா இந்த அரசு அப்படின்னு தெரியல. ரெண்டு அரசுமே பெண் சம்பந்தமான பெண்கள் மீதான வன்முறைக்கு எதிராக நாங்கள் வந்து காவலர்களா இருக்கிறோம், பாதுகாவலரா இருக்கிறோம், செயலிகள்லாம் நிறைய உருவாக்குறீங்க.
ஓகே.
ஓப்பனா வந்திருக்கிறதுக்கு என்ன பண்றீங்கன்னு எனக்கு புரியல. இதனால நான் தமிழ்நாடு பெண்கள் இயக்க சார்பா நான் இப்ப என்ன வேண்டுகோள் வைக்கிறேன்னா, நிறைய செயல்கள் எல்லாம் உருவாக்கி இருக்கீங்கல்ல, செயலிகள் இருக்குது, எங்க போனாலும் உங்களை கண்காணிச்சுக்கிறோம், உங்க பின்னாடியே வர்றோம் அப்படின்னு சொல்றீங்க.
ஓகே.
எங்க பின்னாடி நீங்க வர வேண்டாம், எங்களை நோக்கி பாய்கின்ற அம்புகளை குறிவைத்து நீங்க பாருங்க, அது மட்டுமே இப்போதைக்கு போதுமானது. seeman மீது உடனடியாக தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நான் வேண்டுகோளாக வைக்கிறேன் இந்த நேரத்தில்.
இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, நீங்க என்ன சொல்றீங்க, பெண்களுடைய நிலை வந்து இங்க கையறு நிலையாகத்தான் இருக்கிறது, அவர்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படவில்லை, வெறும் வெளிப்பாடான ஒரு அலங்கார பேச்சுக்கு இருக்கே தவிர அதிகாரமிக்க இடத்துல அவங்க இல்லைன்னு சொல்றீங்க. அப்படி இருக்கிற சூழல்ல குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு நீதி கிடைக்காவிட்டாலும் ஒரு நிவாரணங்கள் அடிப்படையில vijayalakshmiக்கு நிதி கிடைப்பது ஒரு வகையில் சரிதானே? அவங்களுடைய பாதிக்கப்பட்டவருக்கு ஏதாவது ஒரு நிவாரணம் கிடைப்பது ஒரு வகையில சரிதானே? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
நிதி கிடைப்பது என்பது வந்து வேறு. நிதி கிடைப்பது நம்ம ஒவ்வொரு பிரச்சனைகள்லையும் அவங்களுக்கு நிதி கொடுக்கணும் அப்படின்லாம் கேட்கிறோம்.
ம்.
இது மாதிரி பாதிக்கப்பட்டு இருந்தாங்கன்னா அவங்களுடைய பொருளாதாரத்தை நிவர்த்தி செய்து கொள்ள ஒரு நிதி வேண்டும்.
ம். ஆமா. ம்.
ஏன்னா அவங்க மன உளைச்சல்ல இருப்பாங்க, எங்கேயுமே வெளியே போக முடியாது.
ம்.
தன்னையே தான் ஒரு எதற்குமே கையாளாகாத ஒரு மனுஷியாக அவர்கள் சிந்திக்கக்கூடிய, உளவியல் ரீதியாக பாதிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அந்த நிலையில் இருந்து மீண்டு வருவதற்கு ஒரு பொருளாதாரத்திற்கான ஒரு நிதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றேன்.
ம்.
நிதி கொடுத்துடலாம். அப்ப நீதி எங்க போச்சு?
ஓ. ம்.
அது ஒண்ணு இருக்குல்ல.
ம்.
நீதி வந்து vijayalakshmi விஜயலட்சுமிக்கான நீதி மட்டும் இல்லை, இங்க இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த சமூகத்தில் இருக்கிற பெண்களுக்கான நீதி.
ம். ம்.
பாலியல் தொழில் செய்யறவதானே அப்படின்னு சொன்னா, பாலியல் தொழில் செய்யறவளுக்கு ஒரு அவளுக்குன்னு ஒரு இது வச்சிருப்பா. அவ யார்கிட்ட என்ன செய்யணும் அப்படிங்கிறது அவளுக்கு ஒண்ணு இருக்கும்.
ம்.
அவ ஒரு தொழிலா செய்யறான்னா யாருக்கிட்ட போகலாம், யார்கிட்ட போகக்கூடாது, யார்கிட்ட காசு வாங்கலாம், யார்கிட்ட காசு வாங்கக்கூடாது, எதற்காக செய்யறோம் அப்படிங்கிற ஒரு கண்ணியமும் கட்டுப்பாடும் அவள்கிட்ட இருக்கும்.
ம்.
அந்த பாலியல், அப்ப அந்த பாலியல் தொழில் தானே அப்படின்னு சொல்றீங்கன்னா, பாலியல் தொழிலாளர்களை நீ இழிவுபடுத்துறேன்னு அர்த்தம். 4 பேர் போய் படுத்தான், அதோட நான் போய் படுத்தான்னா அப்ப இது போன்ற பிரச்சனைகளை பெண்கள் எல்லார்ட்டையும் ஈஸியா போறவங்க தான், யாரு வேணாலும் போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான பெண்ணுடைய உளவியல் சம்பந்தமான சிந்தனைகள் சம்பந்தமான அவங்களுடைய அரசியல் பார்வையை கொஸ்டின் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை தான் seeman கொண்டு வர்றாப்புல.
ம். ம்.
அதை தான் நான் பாக்குறேன்.
ஓ ஓகே.
அப்ப அதுக்கு வந்து நிதி கொடுத்துடலாம், நீங்க அது செட்டில் ஆக்கலாம். ஆனால் பெண்கள் மீது பாய்ச்சிய நீங்கள் வீசிய வீச்சுக்கள் இருக்குது இல்லையா, வார்த்தைகள் இருக்கு இல்லையா, நீங்க பேசி ஏளனமாக சிரிச்சது இருக்கு இல்லையா, இதுக்கான நீதி எங்க கிடைக்கும்?
ம்.
நாங்க கேட்கறது அரசுக்கு தான் கேட்க முடியும். காவல்துறை தான் அது மேல் நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்க முடியும்.
ஓகே.
அதை தான் இந்த நேரத்துல நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன்.
ஓகே. இது வந்து நிதிக்கான பிரச்சனையா நீதிக்கான பிரச்சனை என்பதை தாண்டி பெண்களை இந்த சமூகத்தில் இன்றளவிலும் இந்த 21ஆம் நூற்றாண்டிலும் பெண்கள் எப்படி பாதிக்கப்படுகிறார்கள், அவர்களால் நீதி கிடைக்கிறதோ இல்லையோ, நிதியை கொடுத்து எப்படி இந்த ஆணாதிக்க சமூகம் சரி கட்டுகிறது என்கிற கடுமையான விமர்சனம் முன்வைத்திருக்கிறீர்கள். அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி நன்றி.
நன்றி, நன்றி.